காங்கேயம் பேரறிஞர் அண்ணா பேருந்து நிலையத்தில் வெளியூர் பயணிகள் சாலை மறியல். காங்கேயம் பேரறிஞர் அண்ணா பேருந்து நிலையத்திலிருந்து அதிகாலை ஐந்து மணி முதல் திருச்சி செல்ல வேண்டிய பேருந்துகள் வரவில்லை என பயணிகள் புகார் தெரிவித்தனர். வெகு நேரமாக பேருந்துகள் வராததால் ஆத்திரமடைந்த இருநூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். போதிய பேருந்துகள் கிடைக்காததால் வாக்களிக்க செல்ல முடியாமல் தவிப்பதாக வெளியூர் பயணிகள் தெரிவித்தனர். மக்கள் நலமா என கேட்டு தெரிந்த முதல்வருக்கு களத்தில் இறங்கி பார்த்தால்தான் மக்கள் நிலை புரியும் என பொதுமக்கள் ஆதங்கம் தெரிவித்தனர். காங்கேயம் பகுதியில் உள்ள உணவகங்கள் திறக்கப்படாததால் உணவு கூட கிடைக்காமல் பட்டினி கிடப்பதாக அவர்கள் உருக்கமாக கூறினர்.
நான் திருச்சி மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன் சார். tiruppur ல ஏழு வருஷமா ஒர்க் பண்றேன். புரிஞ்சுங்களா? எந்த ஃபங்க்ஷனுக்கும் வண்டி இல்லை. காலைல ஆறு மணிலேருந்து நிற்கிறேன் சார். tiruppur பஸ்ஸே இல்லை சார், பஸ்ஸே இல்லை. ஆ நான் ஓட்டு போனோம், ஆறு மணிலேருந்து நிற்கிறோம், ஆறு மணிலேருந்து நிற்கிறோம்.
ஓட்டு போட போகணுங்க சார்.
சாப்பாடு இல்லாமல் தனியாக ரெண்டாமா மயக்கம் மட்டும் விழுந்துட்டாங்க. பாருங்க சார், என்ன ஆச்சு சார் நடத்துறாங்க? ஆ நீங்க நலமானு கேட்கிறார் ஸ்டாலின். நாங்க எங்க நலமா இருக்கோம் சொல்லுங்க. ஒரு மக்கள்கிட்ட வந்து குமுற அழைக்காதீங்க, கீழே இறங்கி வந்து பார்க்க சொல்லுங்க. ஒருத்தர் அவ்வளோ கஷ்டப்படாங்க சொல்லுங்க. ஓட்டு ஓட்டு வாங்கிட்டு போயிடுறீங்க சொல்லுங்க. மக்களோட சௌரியத்தை பார்க்கணும் சார். ஆ காலைல இருந்து வெயில் அடிக்கிறோம் சார், நான் சாப்பாடு இல்லாம.
என்ன இது நிர்வாகம்? இது எங்க போய் நிக்க போகுது இந்த நாடு? ஏ உருப்பிடுமா முதல்ல இந்த நாடு உருப்பிடுமா?
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கச்சா, இதுதான் நடக்குது.
ஒரு முதலமைச்சரே வந்து ஒரு திறம்பட ஒரு முடிவு எடுக்கலன்னா இவரெல்லாம் வந்து நாட்டை ஆண்டுறது வேஸ்ட்.
ஆ
மக்களுக்கு எந்த பலனும் நடக்காது. இன்னைக்கு ஓட்டு நாள், இன்னைக்கு வந்து இன்னைக்கு எவ்வளவு இன்னைக்கு ஆர்வமா இருக்கிறாங்க. இல்ல இவருக்கு தானே ஓட்டு போட போவாங்க.
ஆறு மணில இருந்து நிக்கிறோம் நாங்கெல்லாம்.
அப்ப இவரே கண்டுக்கலன்னா இவர் இந்த முதலமைச்சர் இருந்து என்ன பிரயோஜனம்? இந்த நாடே வந்து வேஸ்டா தான் போகும். மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது.